வணக்கம் நேயர்களே. தேர்தல் ஆரம்பிக்கும் நேரத்தில் வந்த சில கருத்து கணிப்புகள், நெல்சன் என்பவரும் பிற ஒரு கருத்து கருத்து கணிப்பும் இரண்டுமே மிக வித்தியாசமாக வந்தன. அதாவது பாரதிய ஜனதா கட்சி இருநூறு சீட்டுகளுக்கும் உள்ளாகத்தான் வரும் என்று வெளிவந்து இந்திய அரசியலில் அரசியலில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த கருத்துக்கு அந்த கருத்து கணிப்பு நிறுவனங்கள் புதிதாக உள்ளன. அதன் நம்பகத்தன்மை என்ன என்பதும் ஒரு கேள்விக்குறிதான். ஆயினும் அதை எதிர்க்கட்சிகள் மிக உற்சாகமாக எடுத்துக்கொண்டன. அது அதை வைத்து பார்த்தா இன்றைக்கி தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் பல பேர் அதை உற்சாகமாக கொண்டாடி அழுத்தம் திருத்தமாக பேசியும் வருகின்றனர். நிச்சயம் ஆட்சி மாற்றம்தான், பாஜக இருநூறு சீட்டுக்கு உள்ளே தான், அதனால் ஆட்சி அகற்றப்படும், நாம் தான் ஆளப்போகிறோம், ஏனென்றால் தமிழ்நாட்டில் பெரிய வெற்றியை நாம் எப்படியும் அடைவோம், அதனால் நாம் தான் ஆளப்போகிறோம் என்ற ஒரு ஒரு விதமான உணர்வு தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளதை உணர முடிகிறது எதிர்க்கட்சிகளின் வட்டாரத்தில். சாதாரண உணர்வாக மட்டும் இல்லை, டூ ஜிக்காரருக்கு ஃபைவ் ஜியாம், கப்பல் போக்குவரத்து ஒரு ஒருவருக்காம், ஆளுக்கு ஒரு யாருக்கு எந்த துறை என்று தற்பொழுதே கணக்கீடு செய்யும் அளவுக்கு அவர்களது எண்ணம் சென்றுள்ளது. அதாவது எண்ணம் என்றால் நம்பிக்கை, எப்படியும் ஆட்சி மாற்றம், அடுத்த ஆட்சியில் நாம் முன்ன போல எட்டு மந்திரி ஒம்பது மந்திரி வந்து விடலாம் என்று பக கனவு கண்டு காண் கால்கின்றனர். அந்த கனவு பலிக்குமா அல்லது அது பகல் கனவாகவே போகுமா என்பது மில்லியன் டாலர் கேள்வி. ஆனால் அவர்கள் அப்படிப்பட்ட உற்சாகத்தில் எதிர்க்கட்சிகள் தென்னாட்டிலும் இருக்கின்றன. என அதே மாதிரி கர்நாடகா, கேரளா அனைத்து எதிர்க்கட்சிகள் அங்கு வலுவாக இருப்பவர்களும் அந்த மாதிரி ஒரு உணர்வில் பேச ஆரம்பித்து விட்டனர். வட இந்தியாவிலும் ராகுலும் அந்த அந்த நம்பிக்கையில் தற்பொழுது மிக உற்சாகமாக வேகமாக பேச ஆரம்பித்து உள்ளார். அதே சமயம் இந்த தாக்கம் பாஜகவினருக்கு சற்று சலனத்தை தந்திருக்கிறது என்பதும் ஒரு அழுத்தமான உண்மைதான். அவர்கள் நம்பவில்லை, நம்பாட்டிலும் ஒரு சலனத்தை அவர்களுக்குள் ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி விட்டது. அதற்கு என்ன உதாரணமாக ரெண்டு விஷயத்தை நீங்கள் அப்சர்வ் பண்ணலாம். இந்த முதல் கட்டமாக நடந்தது இல்லையா இப்போ தேர்தல் இந்திய அளவில், இந்த முதல் கட்ட தேர்தலில் பாஜக எதிர்பார்த்த அளவு அமையவில்லை. காரணம், தமிழக உள்ளிட்ட மாநிலங்கள். தமிழகத்தில் அது என்ன கணக்கு போட்டிருந்ததோ அது சிறிதளவும் நிறைவேறாது என்பது போல் அவர்களுக்கு தெரிகிறது. அது மட்டுமில்ல, அந்த மொத்தமாக நடந்த முதல் கட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் எதிர்பார்த்ததை விட சில சீட்டுகள் குறைவாக கிடைக்கும் என்பதையும் உணர்ந்தனர். அதனால் பாஜக தனது பிரச்சார யுக்தியவே மாற்ற முற்றிலும் மாற்றிக்கொண்டது. அதை பிரதமரின் பேச்சுக்கள் உணர்த்தின. காரணம், பாஜகவிற்கு ஒருவித பதற்றம் தொற்றிக் கொண்டுள்ளது. அந்த அதனுடைய விளைவு வழக்கமான துருப்புச்சீட்டை கையில் எடுத்து விட்டனர். அது என்ன துருப்புச்சீட்டு? இந்துத்துவா சிந்தனை தான். ஏனால் பாஜகவை ஆட்சியில் அமர்த்தியதில் பெரும் பங்கு ஹிந்துத்துவா சிந்தனைக்குத்தான் உண்டு. இன்றும் மோடி நம்ம கணக்கு போட்டு சொன்னோம் இல்லையா, முந்நூற்றி எழுபது சீட்டு கிராஸ் பண்ணுவாங்கன்னு. அந்த முந்நூற்றி எழுபது சீட்டுகளுக்கு மேலே கிராஸ் பண்ணுவதற்கு பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தது இரண்டு விஷயம்தான். ஒன்று, மோடியை போல் அவருக்கு நிகரான ஒருவர் பிரதமராகும் வாய்ப்பு கிடையாது. அவரை அவர் வந்து இந்தியாவை உலக அளவில், சர்வதேச அளவில் இந்தியாவை உயர்த்தியுள்ளார். அது மட்டுமல்ல, ஊழலற்ற ஒரு தலைவர், தன் குடும்பத்தை கூட அருகில் விடாதவர், ஊழலுக்கு எந்த இது இல்லாமல் அவர் போயிட்டுருக்கார். இந்த அவரது தனிப்பட்ட இமேஜ் என்பது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்பது அந்த வட இந்திய மக்களிடம் ஏற்பட்டுவிட்ட மதவாத அரசியல் சிந்தனைகள். அந்த மதவாத அரசியல் சிந்தனைகள் அவர்களிடம் திடீரென்றெல்லாம் ஏற்பட்டுள்ள படிப்படியாக படிப்படியாக தான் ரைஸ் ஆகி வந்தது. அதற்கு காரணம் இந்தியாவில் இருந்த போலி மதச்சார்பின்மை உணர்வு. க எதிர்கட்சிகள் போலி மதச்சார்பின்மையை கடைபிடித்து வந்ததுதான். அது இந்துக்களை மெல்ல மெல்ல கிளர்ந்தல செய்து பாஜகவின் பின் பெரும்பகுதியாக அணி திரந்து விட்டனர். இந்த இரண்டு காரணங்கள் தான் மோடியினுடைய தனிப்பட்ட இமேஜ் மற்றும் இந்துத்துவா சிந்தனை உறவு உணர்வு பெரும்பகுதி இந்துக்களிடம் அங்கு வட இந்தியாவில் ஏற்பட்டுவிட்டது. இவை இரண்டு தான் பாஜகவின் வெற்றிக்குரிய, அதன் எழுச்சிக்குரிய முக்கிய காரணங்கள். ஆனால் அதனால் இப்பொழுது சற்று தொய்வு ஏற்பட்ட மாதிரி உணர்ந்தவுடன் ஹிந்துத்துவ துருப்புச் சீட்டை மிக வேகமாக எடுத்துள்ளனர். அதை மோடியின் சமீபிய ராஜஸ்தான் பேச்சே உங்களுக்கு அனைவருக்கும் காட்டிவிட்டது. காரணம், ஒருவித பதற்றம் மோடி முதற்கொண்டு தொற்றிக்கொண்டுள்ளது என்பதும் உண்மைதான். காரணம், நம் நல்ல வீச்சில் இருந்தவர்களுக்கு ஒரு சிறு சரிவு ஏற்பட்டுள்ளதாகவே நானும் கருதுகிறேன். அந்த சரிவிற்கான காரணங்கள் இரண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த தேர்தல் அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பணங்களை தேர்தல் பத்திரம் மூலமாக வழங்கலாம் என்ற சட்டப்படி இருக்கிறது. இருந்தாலும் சில விஷயங்களை எக்ஸ்போஸ் செய்து விட்டனர். அதாவது சில நிறுவனங்களில் இடி ரைடு விடுகிறது. ரைடு விட்ட ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை நூறு கோடி இரநூறு கோடின்னு பாஜகவுக்கு அந்த நிறுவனம் அள்ளி கொடுக்கிறது. அப்படி என்றால் அது என்ன? ஏன்னா பொதுவாக வந்து வாங்குறது தப்பு இல்லை, எல்லா கட்சியும் வாங்கியிருக்காங்க. ஆனால் ரை இடி நிறுவனம் ரைடு விட்டு ஒரு வாரத்தில் போய் பணத்தை போட்டால் அதற்கு உள்ள உள்ளர்த்தம் வந்து விடுகிறது அல்லவா? அந்த இது வட இந்தியாவில் அனைத்து பத்திரிகைகளாலும் எக்ஸ்போஸ் செய்யப்பட்டு நடுநிலையாளர் மத்தியில் பிஜேபியின் பிம்பம், அதாவது மிக ஊழலற்றவர்கள் என்ற ஒரு பிம்பம் சிறிதளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது உண்மைதான். ஆனால் அந்த பாதிப்பு மட்டுமே ஒரேடியாக அவர்களுடைய மனதை மாற்றிவிடாது. ஏன்னா அவர்களுக்கு இந்த இதை விட மனசுக்குள்ளே இருக்கிறது இந்துத்துவ சிந்தனை தான் பெருசாக நிற்கிது. அப்போ அதை தூண்டி விடணும், அந்த உணர்வை தூண்டி விடணும் என்ற அடிப்படையில் தான் கடந்த மூன்று நான்கு நாட்களாக பாஜகவின் பிரச்சாரம் முற்றிலுமாக அமைந்துள்ளது. ஏன்னா ஆக அதை நோக்கித்தான் அவர்கள் செல்கிறார்கள். சரி, இப்போ நம்ம என்ன சொல்ல வரோன்னா, இப்போ நான் தெளிவாக கணிச்சிருந்தேன். கடைசியாக கணித்தது ஜனவரியில் ஏ முந்நூற்றி எழுபது டு நானூறு சீட்டு. ஜனவரியில் என்னுடைய வீடியோவில் பார்க்கலாம். முந்நூற்றி எழுபதை கடந்துரும், நானூறு நோக்கி போ போகும் என்று கணித்திருந்தோம் பாஜக கூட்டணி. தற்பொழுது அதில் எதுவும் தற்போதைய கணித்துக்கற்போல் இருநூறுக்கு கீழே போய் ஆட்சியை பறிகொடுக்குமா என்றால் எனது கருத்து இன்றளவும் பல கோணங்களில் ஆராய்ந்த அளவிலே நிச்சயம் அவ்வாறு போகாது. ஆனால் ஒரு சிறிய சரிவு உண்டு. அப்போ வந்து இன்று அந்த கூட்டணி எத்தனை சீட்டுகள் வாங்கும் என்பதை என்னால் ஓரளவு கூற முடியும். அதே சமயம் இந்த இந்த சரிவிற்கு நம்ம சொன்னோம் இல்லையா, ஒன்று தேர்தல் பத்திரங்கள் அதை எக்ஸ்போஸ் ஆனது, இன்னொன்று பாஜகவே தன் சொந்த கா காசில் சூனியம் வைத்து கொண்டது. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா கெஜ்ரிவால் வந்து அவர் தனியாகவே காங்கிரஸை விட்டு பிரிந்து நிற்கும் ஒரு மனநிலைக்கு வந்து விட்டார். அது நாம் ஏற்கனவே கணித்தபடி. காரணம், காங்கிரசுடன் கூட்டணி சேர்ந்தால் சட்டமன்றங்களில் அவர்களுக்கு பெரிய சிக்கல் வரும். அதனால் தனித்து நிற்கும் மனநிலையில் தான் அவர் இருந்தார். அவரை வம்பாக என்ன கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே அவங்க கட்சியில் எடுத்திருக்காங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து இது இப்போ இப்போ சரி, இந்த தேர்தல் டயத்தில் அவருக்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டாம். ஏன்னா யாரையும் திரும்ப திரும்ப குத்துனா ஒரு புழு கூட பிறகு எதிர்த்து தான் வரும். கெஜ்ரிவாலுடைய நிலைமை அதுதான். இவர்கள் தேர்தலுக்கு முன்னதாக கைது இதெல்லாம் இப்போ தேர்ந்து செஞ்சு செஞ்சிருக்க வேண்டிய அவசியமில்லை. அவ்வாறு ஒரு தவறான முடிவு எடுத்து அவர்கள் செய்ததன் விளைவு ஆம் ஆத்மி காங்கிரசுடன் டில்லி, பஞ்சாப், ராஜஸ்தான் போன்ற பல மாநிலங்களில் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு ஒரு வினையை கொடுக்கும் என்றால், குறிப்பாக டெல்லியில் மீண்டும் ஏழுக்கு ஏழு என்ற நிலையை நிச்சயம் பாஜகவால் எட்ட முடியாது. அது இரண்டு ஐந்து என்று வருமா, மூன்று நான்கு என்று வருமா என்பதை தற்பொழுது நம்மளால் கூற முடியாது. ஆயினும் பிஜேபியை விட சிறுபான்மை மக்கள் ஒரு மூன்று தொகுதிகளில் முப்பத்தைந்து சதவீதம் மேல் வாழ்கின்றனர். அது மட்டுமல்ல, வட இந்திய பீகாரிகள் மற்ற ப தலித் பிரிவினர் வாழ்கின்றனர். அங்கெல்லாம் காங்கிரசும் ஆத்மாவையும் ஆம் ஆத்மியும் சேர்ந்து விட்டால் நிச்சயம் அந்த தொகுதிகளில், ஏன்னா சிறுபான்மை வேற முப்பத்தஞ்சு பர்சன்ட் அந்த தொகுதிகளில், குறிப்பாக கன்னியாகுமரி வடகிழக்கு டெல்லின்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி சில நபர்கள் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகமாகவே தற்பொழுது உருவாகியுள்ளன. இவ்வாறு என்ன ஆம் ஆத்மியும் காங்கிரசும் தனியாக நின்றால் ஏழுக்கு ஏழு டெல்லியில் பாஜக கூட்டணி வெற்றி உறுதியாக இருந்த நிலை மாறி டெல்லியிலே ஒரு மாற்றம் வருகிறது. அது இன்னும் சரியாக கணக்கீடு செய்ய நம்மால் இயலவில்லை. ஆனால் நிச்சயம் ஒரு மூன்றோ நான்கோ சீட்டுகளை அந்த ஏழில் பாஜக நிச்சயம் இழந்துவிடும். ஆனால் இதற்கான விதையை போட்டது பாஜக தான். தேவையின்றி தற்பொழுது அந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை தொட்டிருக்க தேவையில்லை. அந்த நடவடிக்கையில் ரெண்டு மாதம் எலெக்ஷனுக்கு பிறகு பிறகு தொடர்ந்திருக்கணும். ஆக இது வந்து அதே மாதிரி சின்ன ஒரு சில அப்பாவிகள் மனதில் பிரச்சாரம் போது ஒரு அனுதாபத்தையும் ஏற்படுத்தும். அது இயல்பு தானே. ஏன்னா இதை வந்து நம்ம ஜெயலலிதாவை எடுத்து உள்ளே வச்சாங்க. பதினாறு எலெக்ஷனில் என்ன நடந்தது? அந்த அனுதாபம் அவருக்கு சற்று கை கொடுத்ததில்ல, அது மாதிரி தான். ஏன்னா ஆக இது வந்து பாஜகவின் ஒரு தவறான திட்டமிடல் நடவடிக்கை என்று சிலர் சொல்லலாம். அது பாஜக நேர்மையாக செய்யுது அப்படி இப்படி, அதெல்லாம் ஈடி வந்து பாஜகவின் கண்ணசைவில் தான் நடக்குது. அது நல்லா தெரிந்து எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எல்லா குற்றவாளி மேலேயே ஈடி பாஞ்சிருது. பாஜகவுக்கு ஆதரவாக உள்ள கட்சிகள், ஆதரவாக உள்ள தலைவர்கள் மீது எதுவும் பாயவில்லை. எதிராக உள்ள கட்சி தலைவர்கள் மட்டும் மீது தான் பாய்கின்றது. ஆக ஈடியும் ஆளுங்கட்சியின் ஒரு ஆயுதமாகத்தான் இருக்கிறது. அது பாஜக என்றில்லை, நாளை காங்கிரஸ் வந்தாலும் அந்த நிலைதான் தொடரும். என்ன அது வேற. ஆனாலும் இந்த கட்டத்தில் பாஜக அந்த வேலையை செய்திருக்கக்கூடாது. ஆக தேர்தல் பத்திரம், இந்த தேர்தல் யுக்தி, இந்த இரண்டு விஷயங்களிலும் பாஜகவிற்கு ஒரு சிறிய பின்னடைவு தான். அது வந்து சில சீட்டுகளை மாற்றி அமைக்கும் என்பது உண்மை. அதே சமயம் ஆட்சியை இழக்குமா என்றால் என்னை பொறுத்தளவில் கிடையாது. அப்போ எத்தனை சீட்டுகள் வரும், அது பெற வாய்ப்பு இருக்கும் என்பதனை அடுத்த வீடியோவில் நம் தெளிவாக பார்ப்போம். எத்தனை சீட்டுகளும் கிடைக்கும் என்பது. ஏன்னா இனி தொடர்ந்து நம்ம வந்து வட இந்திய வரப்போகுது இல்லையா, கர்நாடகா, கேரளா இந்த எலெக்ஷன்ஸு, இந்த மாதிரி சில விஷயங்களைத்தான் நாம் பேச முடியும்.
இந்திய அரசியல் தான் நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு பேசிகிட்டு இருக்க முடியும். ஏன்னா அது சம்பந்தமாக நாம் தெரிந்தவற்றை உணர்ந்தவற்றை சொல்லலாம். ஆனால் இந்த தமிழகத்தில் அடுத்த மந்திரி சபை, மத்திய மந்திரி சபை கனவில் மிதந்து கொண்டிருப்போரின் கனவுகள் பலிக்குமா அல்லது பாஜகவே மீண்டும் ஆளுமா போன்ற விஷயங்களை நாம் அடுத்த கட்டுரையில் விரிவாக ஆராயலாம். வணக்கம்.